மேலே வச்சிருக்கிற அன்பு. பைபிள் காலேஜில் படிக்கும்போது வேதாகம கல்லூரியில் ஒரு டைம் வந்து செப்டி டேங்கு நிறைஞ்சிருச்சு. பாத்ரூமோட செப்டி டேங்கு நிறைஞ்சிருச்சு. எத்தனை வருஷமாக ஓப்பன் பண்ணலைன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமாக அந்த செப்டி டேங்கு ஓப்பன் பண்ணலை, 20 இயர்ஸ். இப்போது ஸ்டூடெண்ட் 35 பேர் இருக்கிறாங்க. செப்டி டேங்கில் தண்ணி மேலே வருது, பெரிய பிரச்சனையாகுது. ஒருத்தர் 2 பேர்னா சமாளிக்கலாம், 35 பேர் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? வெளியிலையும் போக முடியாது. 35 ஸ்டூடெண்ட்டை வெளியில் போய் பாத்ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ செப்டி டேங்கை ஓப்பன் பண்ணி ஆகணும். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலேஜில் வருகிற வருமானம் ரொம்ப குறைவு. ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வந்து அதை ஃபில்டர் பண்ணி கொண்டு போகிற அளவுக்கு ஒரு முடியாத ஒரு சூழ்நிலை. அவ்வளோ வண்டிகளும் அந்த இடத்துல இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ அதை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து அள்ளணும். என்ன பண்ணுறது அப்படின்னு போகும்போது ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரை அதுக்காக நியமிக்கிறாங்க. ஃபஸ்ட் இயரில் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப வேலை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் அவன் நிற்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். அந்த 1 இயரில் அவன் நின்று சகிச்சிட்டான் அப்படின்னா அடுத்த இயரில் வந்துடுவான் அப்படின்னு அர்த்தம். அதனால் ஃபஸ்ட்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அப்படி இருந்துச்சு. அப்போ பொதுவாக அந்த செப்டி டேங்கு க்ளீன் பண்ண போகிறது யார் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும். தேர்ட் இயர் என்ன அப்படின்னு சொன்னால் மெசேஜ் கொடுக்குறது, அடுத்த மினிஸ்ட்ரிக்காக ப்ரிப்பரேஷன் ஆகுறது. அதனால தேர்ட் இயர் ரொம்ப கொஞ்சம் இதுவாக விட்டுருவாங்க. ஆனால் என்னமோ தெரில, அந்த வார்டனுக்கு என் மேலே ரொம்ப கோபம் இருந்ததுனால நான் பென்ஸை பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், அதுக்காக தேர்ட் இயர் எல்லாரையும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன். எல்லாருமே வந்து டீச்சர் எல்லாத்தையும் எல்லாருமே வந்து அள்ளுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து அந்த செப்டி டேங்கை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற அசுத்தத்தை வாளியில் அப்படியே மொண்டு எடுத்துட்டு போய் பக்கத்தில் ஒரு டிச் இருக்கு, அந்த டிச்சில் ஊற்றணும். ஸோ அப்படியே எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க, என்ன என்ன அப்படின்னு எப்படி இருக்கும், வாலிப பசங்க வேற எல்லாருமே. ஆனால் உண்மையிலேயே பலிபீடத்திலேருந்து நான் சொல்கிறேன், என் மேலே ஒருவேளை அவங்க கோபமாக இருந்ததுனாலே அப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமும் யாருக்குமே தெரியாமல் மொட்டை மாடியில் போய் 10 மணிக்கு மோஸ்ட்லி காலேஜினுடைய லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. எங்கள் ரூமுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்குது. அந்த மொட்டை மாடியில் சிமெண்ட் தரைக்கு மேலே போய் முழங்கால் படிக்கிட்டு இரவில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது அப்படியே அழுது ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா யாருமே இல்லாத ஒரு தனிமையான ஒரு நிலைமையில இருந்தேன். அதனால் நீங்கள் தான் எனக்கு அப்பா, நீங்கள் தான் எனக்கு அம்மா. அந்த 1 ஹவர்ல ஆண்டவர் ஒரு கம்ஃபர்ட் பண்ணுவார் பாருங்களேன், ஒரு ஆறுதலை கொடுப்பாரு பாருங்களேன். ஐயோ அவ்வளோ சொகுசாக இருக்கும், எங்கேயுமே அது கிடைக்காது, எங்கேயுமே அது கிடைக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும். அப்போ வந்து அந்த தண்ணியை அள்ளி மொண்டு தோளில் வைக்கும்போது ஒழுகும்போது ஒரு வருத்தமோ ஒரு நாத்தமோ ஒரு வேதனையும் எதுவுமே இருக்காதுங்க.
ஜாலியா இருக்கணும் வைங்களேன். இப்ப நான் நினைக்கிறேன், அது எப்படா ஜாலியா இருந்துச்சு? ஒன்னே ஒண்ணுதான், அவர் என்னை நேசிக்கிறார், நான் அவரை நேசிக்கிறேன். அவர் மேல வச்ச அந்த அன்பு, அந்த பள்ளத்தாக்க உருவ நடக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு வேதனையா இல்லை, எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளைய கர்த்தர் ஒரு வித்தியாசமான பாதையில உங்களை நடத்தலாம். மரண பள்ளத்தாக்குல.